ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம், கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். ஆனி மறைந்து ஆடி பிறந்ததும் கண்மலரும். கருமாரி அம்மனின் அருள்மழையாலே கண் குளிரும். முன்னை வினைகளை ஓடிட செய்யும் அன்னையின் தீர்ப்பு. அவள் முத்து கரங்களில் சூட்டி மகிழ்வோம் சந்தன காப்பு, சந்தன காப்பு. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி அம்மனி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம், கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். நதியாய் பாயும் பன்னீராலே அபிஷேகம். தினம் நாற்பது கோடி நாளும் மலராலே அலங்காரம். நதியாய் பாயும் பன்னீராலே அபிஷேகம். தினம் நாற்பது கோடி நாளும் மலராலே அலங்காரம். தங்கரதத்தில் அம்மன் அமர்ந்து ஊர்கோலம். அவள் தரிசனம் கண்டு துதிப்பவர்க்கெல்லாம் நலம் சேரும். அந்த கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம், கலியுக தெய்வம். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம்.
ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம், எங்கள் தேவி முகம்.